அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். மற்றும் ஒரு புதிய நாள், புதிய கிருபை, புதிய வார்த்தை. இந்த காலை வேளையில ஆண்டவருடைய வார்த்தை கேட்க ஆயத்தமாயிருக்கிறீர்களா? இன்றும் அவர் உங்களோடு கூட பேசுவாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். சீயோனோ கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிறாள். ஆம் பிரியமானவர்களே, கைவிடாதவரும் மறவாதவருமாகிய தேவன் நம்முடைய தேவன். நேற்றைய தினத்துல கூட ஆதரித்து நடத்துகிறவர் என்று பார்த்தோம். இன்று கைவிடாதவரும் மறவாதவருமாகிய நம்முடைய தேவனை பார்க்க போகிறோம். ஆம் பிரியமான தேவ பிள்ளைகளே, இப்படிப்பட்ட தேவனை நாம் தேவனாய் கொண்டுள்ளோம். ஆகினாலே எப்பொழுதும் ஒரு நாளும் கேட்ட வசனத்தின்படி கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லி ஒரு நாளும் ஒருபோதும் முறுமுறுக்க வேண்டாம். ஒருவேளை நீங்கள் ஒரு கடின பாதையை கடக்க நேரிட்டாலும் கூட இதுவரை நடத்தி வந்த தேவனை சற்றே சிந்தித்து பாருங்கள். எத்தனை தோல்விகளை தேவன் உங்கள் வாழ்க்கையிலே வெற்றியாய் மாற்றி இருக்கிறார். எத்தனை வேதனையின் பாதைகளை நீங்கள் கடப்பதற்கு அவர் தம்முடைய கரத்தை உங்களுக்காக நீட்டி இருக்கிறார். எத்தனை காரியங்களிலே நீங்கள் ஜெயம் பெற்றிருக்கிறீர்கள். இவைகளை எல்லாம் சிந்தித்து பார்க்கும்போது இப்பொழுது இருக்கிற பிரச்சனை உங்களுக்கு பெரிதாக தெரியவே தெரியாது. ஆம் பிரியமானவர்களே, இதுவரை நடத்தின தேவனை சற்றே சிந்தித்து பாருங்கள். கடந்த கால வெற்றிகளை சிந்தித்து பார்த்து, கடந்த காலத்திலே தேவன் உங்களை வழி நடத்தினதை நினைவு கூர்ந்து, இதிலும் என்னை நடத்துவார், இனிமேலும் என்னை நடத்துவார், எந்த சூழ்நிலையிலும் நான் கலங்கி நின்றுவிட மாட்டேன் என்ற நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு இந்த நாளை துவக்குங்கள். கடந்த கால வெற்றிகள் இந்த நிகழ்கால பிரச்சனைகளுக்கு ஒரு வழிகாட்டியாக, ஒரு தைரியமூட்டக்கூடிய காரியமாக உங்கள் வாழ்க்கையில் வெளிப்பட போகிறது. நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள் பிரியமானவர்களே. தாவீது கோலியாத் என்கிற மிகப்பெரிய ஒரு ஆச்சானுபாகுவான வீரனை சந்திக்க நேரிட்ட அந்த வேளையிலே, என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தனுடைய கைக்கும் என்னை தப்புவிப்பார் என்கிற நம்பிக்கையோடு அவன் முன்னேறி போனான். அவன் உள்ளத்தில் கடந்த கால வெற்றிகள் அவனை தைரியமூட்டினர். உங்கள் வாழ்க்கையில கூட எத்தனையோ பலவீனங்கள் வந்தது, ஆண்டவர் கைவிடவில்லை அல்லவா? எத்தனையோ பிரச்சனைகள் வந்தது. அந்த பிரச்சனைகளில் இருந்தா அந்த பிரச்சனைகளில் இருந்தெல்லாம் உங்களை தூக்கி வழி நடத்தினாரே. எதிரான அநேகருக்கு மத்தியிலே உங்களை வெற்றி பாதையிலே நடத்தினாரே. அதை சிந்தித்து பாருங்கள். எந்த சூழ்நிலையும் உங்களை மேற்கொண்டு விடாதபடிக்கு அவர் உங்களை வழி நடத்தினதை நினைத்து பார்த்து இப்போது இருக்கிற பிரச்சனையில தைரியமாய் முன்னேறுங்கள். அவர் கைவிடாதவரும் மறவாதவரும் ஆகிய தேவன் என்பதை நினைவு கூர்ந்து ஆண்டவர் பேரில் உள்ள விசுவாசத்தில் பலப்பட்டவர்களாய் பிரச்சனைகளை சந்திக்க தயாராகுங்கள். அப்படி நீங்கள் பிரச்சனைகளை சந்திக்க முன்னேற்பாடோடு கூட முன்னேறி செல்லும் போது அங்கே பிரச்சனைகள் ஒன்றுமில்லாமல் போகிவிடும். தேவன் உங்களுக்கு பெரிய ஜெயத்தை கொடுக்க காத்து கொண்டிருக்கிறார். செபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். கைவிடாதவரும் மறவாதவருமாகிய எங்கள் தேவன் இதுவரை நடத்தின உம்முடைய பாதையை நாங்கள் சிந்தித்து பார்த்து எங்கள் பிரச்சனைகளை நாங்கள் எதிர்கொள்ள தேவன் எங்களுக்கு உதவி செய்வீராக. ஒருபோதும் கைவிடாதவர், ஒருபோதும் மறவாதவர், ஒருபோதும் விலகாதவர் நீர் எங்களோடு இருக்கிறபடினாலே நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இந்த நாள் முழுவதும் தெய்வ சமாதானம் உடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளுவதாக மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். ஆமென்.